அனைவருக்கும் வணக்கம். வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். ஒரு குட்டிக்கதை. ஒரு ஊரில் ஒரு தலைசிறந்த மாயாஜால கலைஞர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு தெரியாத மாயாஜால கலைகளே கிடையாது. அவருடைய தனிச்சிறப்பு என்னவென்றால், எந்த ஒரு இடத்தில் அவரை பூட்டி வைத்தாலும் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே அதிலிருந்து விடுபட்டு வெளிவந்து விடுவார். ஒரு முறை அவருடைய கை கால்களை விலங்கிட்டு தண்ணீருக்குள் போட்டு அழுத்திய போது லாவகமாக அதிலிருந்து சில மணித்துளிகளில் வெளிவந்தார். இன்னொரு முறை ஒரு அறையில் அவரை அடைத்தபோது அவர் கூறியவாறு ஒரு மணி நேரத்தில் உள்ளாக அறைக்கதவை திறந்து வெளியே வந்தார். அவர் எப்படி இதனை செய்கிறார், என்ன யுத்திகளை மேற்கொள்கிறார் என்பது யாருக்கும் புரியாத புதிராகவே இருந்தது. அவர் வாழ்ந்து வந்த அதே ஊரில் உலகிலேயே மிகவும் கட்டுக்கோப்பான, யாரும் தப்பிக்கவே முடியாத சிறைச்சாலை ஒன்று இருந்தது. இதுவரையில் அந்த சிறைச்சாலையில் இருந்து ஒருவர் கூட தப்பித்து போனது இல்லை என்று சான்று பெற்றது அந்த சிறைச்சாலை. இதனை கேள்விப்பட்ட அந்த மாயாஜால கலைஞர் தன்னை அந்த சிறைச்சாலையில் அடைக்கும்படியும் ஒரு மணி நேரத்தில் நான் வெளிவந்து என்னுடைய திறமையை உங்களுக்கு காட்டுகிறேன் என்றும் அறைகூவல் விடுத்தார். அதற்கு ஒப்புக்கொண்ட அந்நாட்டு அரசாங்கம் அவரை சிறைச்சாலையின் ஓர் அறையில் தள்ளி கதவை சாத்தியது. உள்ளே சென்ற அவர் முதலில் செய்வதாவது, தான் அணிந்து இருந்த இடுப்பு பட்டையில் ஒளித்து வைத்திருந்த ஒரு கம்பியை வெளியே எடுத்தார். பின்னர் அந்த கம்பியை வைத்து கதவில் இருந்து சற்று தள்ளி இருக்கும் பூட்டை திறக்க முற்பட்டார். அரை மணி நேரம் முயன்று பார்த்தார், முடியவில்லை. ஒரு மணி நேரம் முயன்று பார்த்தார், முடியவில்லை. இவ்வாறாக தொடர்ந்து 3 மணி நேரம் முயற்சி செய்தும் அவரால் பூட்டை திறக்க முடியவில்லை. மிகவும் சோர்வு உற்று எரிச்சலுடன் காணப்பட்ட அவர் அசதியில் அந்த கதவின் மீது சாய்ந்தார். கதவு தானாக திறந்தது. இதில் வேடிக்கை என்னவென்றால், கதவு பூட்டப்படவே இல்லை. அவருடைய எண்ணங்களிலேயே கதவானது பூட்டப்பட்டு இருந்தது. அதன் காரணமாகவே கண்டிப்பாக நம்மை பூட்டி இருப்பார்கள் என்று எண்ணி பூட்டாத கதவை கம்பியை விட்டு திறக்க முயன்று கொண்டிருந்தார். நம்மில் பலர் எண்ணங்களிலேயே இவ்வுலகில் வாய்ப்புகள் இல்லை என்று பூட்டு போட்டுக்கொண்டு உள்ளதால் செய்வதறியாது திகைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆம் நண்பர்களே, வாழ்க்கையில் நமக்கான வாய்ப்புகள் இங்கு ஏராளம். அந்த வாய்ப்புகளை தேடி நாம் சென்றோம் என்றால் நமக்கான இடம் நிச்சயம் கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.